அனைவருக்கும் வணக்கம். வராஹி அம்மன் ஆஷாட navraththiri 5ஆம் நாள் பூஜை. இன்றைக்கி 5ஆம் நாள் பூஜைன்னா பஞ்சமி திதியோடு சேர்ந்து வருது. ஆனி மாதம் வளர்பிறை பஞ்சமி. எப்பயும் 5 அபிஷேகம் பண்ணுவேன். சரி, இன்னைக்கு பஞ்சமின்றதுனால 9 அபிஷேகம் பண்ணிட்டேன். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, Ammu Ammu SPMS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி அம்மாவுக்கு ஒரு புது ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் சைஸ் பெருசாக தான் இருந்தது, இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ட்ரெஸ்ஸு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அம்மாவுக்கு இந்த பழம் வந்து தம்பி வந்து அம்மாட்ட வந்து வேண்டிகிட்டு போனாங்க குழந்தை இல்லைன்னு. அவங்களோட ஒய்ஃப் வந்து இப்போ மாசமாக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு அவங்க கொடுத்த பழத்தையும் இன்றைக்கி பஞ்சமி திதி வேறு, அதனால் அம்மாவுக்கு படைச்சிடலாம் அவங்க பேரை சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு படைச்சிட்டேன். அவ்வளோதாங்க, 5ஆம் நாள் பூஜை வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு நாளும் இந்த பூஜையை ஒவ்வொரு நாளும் பூஜையை தொடர்ந்து பண்ணும்போது ஒவ்வொரு மாற்றங்கள் நிகழும். உங்களுக்கே தெரியாது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே கண்டிப்பாக வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மற்ற நாளில் பூஜை பண்ணுறீங்களோ இல்லையோ, வெள்ளி செவ்வாய் பஞ்சமி இந்த மாதிரி திதி நாட்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த நான் வீடியோ போட ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.